மேடையில நின்னு பாட்டு பாடுறவர் தலைவர் கிடையாதுங்க மக்களுக்காக பாடுபடுறவர் தான் தலைவர் எவ சத்தா எனக்கு என்ன அப்படின்னு படையப்பாள ரம்யா கிருஷ்ணன் மேடம் மாதிரி ஆபீஸ் ரூம்ல உட்கார்ந்துட்டு லாஜிக்கே இல்லாம ஸ்லோ மோஷன்ல பேசுறவர் தலைவர் கிடையாது நம்ம மாண்புமிகு துணை முதலமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் அவர் ஒரு அருமையான தலைவர் அவர் ஏன் அருமையான தலைவர்னா மேடையில நின்னு பாட்டு பாடுறவர் தலைவர் கிடையாதுங்க மக்களுக்காக பாடுபடுறவர் தான் தலைவர் திரையில வந்து டான்ஸ் ஆடுறவர் தலைவர் கிடையாது தரையில இறங்கி அடிக்கிறார் பாருங்க அவருதாங்க தலைவர் எவ செத்தா எனக்கு என்ன அப்படின்னு படையப்பலவர ரம்யா கிருஷ்ணன் மேடம் மாதிரி ஆபீஸ் ரூம்ல உட்கார்ந்துட்டு லாஜிக்கே இல்லாம ஸ்லோ மோஷன்ல பேசுறவர் தலைவர் கிடையாது துபாய் பயணத்தை கேன்சல் பண்ணிட்டு மக்களுக்காக ஓடி வந்தாரு பாருங்க அவர் தாங்க உண்மையான தலைவர் இந்த கரூர் சம்பவத்தை பத்தி லாஜிக்கே இல்லாமல் இருந்து வந்தவங்க சில கேள்வி கேட்டாங்க ஏன் செந்தில் பாலாஜி அண்ணா உடனே வந்தார் செந்தில் பாலாஜி அண்ணா உடனே வந்தது அவரோட எஃபிஷன்சியை காமிக்குது ஏன் அன்பில் மகேஷ் அண்ணா அழுதார் எங்கள் அன்பில் மகேஷ் அண்ணா அழுது அவருக்கு மக்கள் மேலே இருக்கிற கருணையை காமிக்குது ஏன் ஜோதிமணி மேடம் ஓடி வந்தாங்க ஜோதிமணி மேடம் ஓடி வந்தது அவங்களுக்கு மக்கள் மேல இருக்கிற கருணையை காமிக்குது சும்மா லாஜிக்கே இல்லாம நீங்க பர்மிஷன் கொடுக்கல நீங்க பர்மிஷன் கொடுக்கல எல்லாமே எங்களை கேட்டாங்க பண்றீங்க நாங்க பிரின்சிபல் நீங்க எல்கேஜி ஸ்டூடெண்டா எல்லாமே எங்க பர்மிஷனோட தான் நீங்க பண்றீங்களா அதனால கொஞ்சம் லாஜிக்கோட பேசணும் காவல்துறை எதுக்குங்க இருக்காங்க நம்மளை ப்ரொடெக்ட் பண்றதுக்கு காவல்துறை மேல பால் வீசுறது மரத்து மேல ஏறது காவல்துறையை கடிச்சு வைக்கிறது இதையெல்லாம் ஒரு தலைவர் கண்ட்ரோல் பண்ணனுமா வேண்டாமா